இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்லாருமே கேட்குறது வந்து பண்ணையில் வந்து நீங்கள் எப்படி ஒன் டே சிக்ஸ் வந்து ரெடி பண்ணுறீங்க, கோழியோடயே விட்றீங்களா இல்லை தனியாக brooding போட்டு சிக்ஸ் கூட விட்றீங்களா அப்படிங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கோழியோட விடுறதில்ல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோழி அடைக்கூட்டி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு கோழி மட்டும் குஞ்சோட விட்டுருவோம், அது அப்படியே சுற்றிட்டு இருக்கட்டும் அப்படின்னு. எதுக்காக அப்படின்னா அந்த ரெண்டு கோழி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு குஞ்சு விட்டுட்டோம்னா அது கூட சுற்றிட்டு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ப்ரூடிங்கில் இருக்கிற குஞ்சு வந்து அது கூட நம்ம ஒரு பத்து நாள் நம்ம அந்த குஞ்சு ஓரளவுக்கு ஒரு மாதத்தில் அது ஓரளவுக்கு பெருசாயிரும், இது ஓரளவுக்கு பெருசாயிரும். பத்து நாள் கழித்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த அதில் அந்த கோழியில் இருக்க சிக்ஸை எடுத்து இந்த கோழி இந்த கோழி குஞ்சோட ஒட்டுக்கா விட்டு கூண்டுக்குள்ளே விட்டுருவோம். ஒரு அஞ்சு நாள் நல்லா தீனி வைப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோழி வந்து இந்த குஞ்சு எதுவும் பண்ணாது. இந்த கோழி குஞ்சும் பார்த்தீங்கன்னா அந்த கோழியோட இதுக்கு ட்ரெயின் ஆயிரும். ஏதாச்சும் சத்தம் போட்டுச்சுன்னா போய் ஒன்றது அந்த மாதிரி. வாங்க நம்ம எப்படி brooding கேஜ் நம்ம பண்ணையில் போட்டிருக்கோங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொட்டாயி. இது வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே நம்ம தாத்தா காலத்துலேயே போட்ட கொட்டாயி. இது ஃபஸ்ட்டு தாத்தா ஆடு வளர்த்திட்டு இருந்தார். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோழி வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம். ஆடுலாம் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. ஆடு இருக்குது, ஒரே ஒரு ஆடு தான் இருக்குது. அது இந்த இவ்வளோ இடம் தேவையில்லைங்கிறதுனால நம்ம அங்கே கோழி ஷெட்லேயே கட்டிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் ஆயிரம் மூட்டை வைக்கிற வந்து இன்குபேட்ரு நம்ம ஃப்ரெண்டு இது. இங்கே நாங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கொண்டு வந்து வச்சோம். இப்போ வந்து கொஞ்சம் எல்லாம் வெயில் காலம், முட்டை கம்மியாக இருக்கனால பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் யூஸ் பண்ணாமையே இருக்கோம். அது இதில் கொஞ்சம் இன்னும் மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் இருக்குது, கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு, அது இன்னும் சரி பண்ண வேலை. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட கொட்டாயி. கொட்டாயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரூடிங்காக வந்து மூணு கேஜி வச்சுருந்தோம். அதில் வந்து ஒன்று வந்து கொஞ்சம் எல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் ரெண்டாயிரத்தி ஏழில் போட்ட brooding கேஜ் அதை தூக்கி வெளியில் போட்டோம். அதுதான் அந்த இடத்த கேப் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம ஒரு மூணு வருஷம் ஆகுது இந்த கேஜ் போட்டு. இந்த கேஜ் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு நமக்கு கொடுத்தாரு. இந்த கேஜில் தான் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கிற சிக்ஸ் எல்லாமே ஒரு இருபது சிக்ஸ், இருபத்தஞ்சி சிக்ஸ், முப்பது வரைக்கும் விடலாம். நான் முப்பது வரைக்கும் விட்டு இதில் பெருசு பண்ணியிருக்கேன். இது வந்து ரெண்டு ரேக் கேஜு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரேக் கேஜு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சிக்ஸ் விட்டுருக்கேன், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எப்படி brooding போட்டிருக்கேங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வலை, அந்த சின்ன வலையில் தான் நம்ம வந்து brooding கேஜே போடணும். எதனால் அப்படின்னா அப்போ தான் நம்மளால் எலி உள்ளே பூதாது, கோழி குஞ்சு கால் கீழே வந்தாலும் ஏதோ எலியோ பெருக்கானோ கடிச்சு போடாது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைட்டு நமக்கு பெருசாக தேவையில்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ஹைட்டு தான். நான் ஏன் வெள்ளை பல்ப் போட்டிருக்கேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உங்களுக்கே தெரியும் கிளைமேட் எவ்வளோ அதிகமாக அடிச்சிக்கிட்டு இருக்குது, வெயில் அதிகமாக அடிச்சிக்கிட்டு இருக்குன்னு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒயிட் பல்ப் இது பண்ணிட்டேன். சப்போஸ் இல்லை கோழி குஞ்செல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அடைஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு வந்து ஒரு குண்டு பல்பு மாற்றி ஒரு பத்து நிமிஷம் அது கூட விட்டோம்னாவே அது சூடு சரியாயிரும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் என்ன பண்ணியிருக்கேங்கிறத வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட ஒரு இருபத்தி மூணு குஞ்சு இருக்குது. ஒரு மூணு கோழியில் அடைக்கூட்டி வச்சுருந்தோம், ஒரு பத்து பத்து முட்டைன்னு சொல்லி. ஆனால் மூணு கோழியுமே பரவாயில்ல, இந்த டைம் ஹேச்சிங் நமக்கு நல்லா பொரிச்சிருக்கு. கீழே நியூஸ் பேப்பர் போட்டிருக்கோம். அந்த நியூஸ் பேப்பர் கீழேருந்து வேஸ்ட்டே கீழே விழுவுற மாதிரி இருந்தாலும் இந்த கூண்டுக்கும் அந்த கூண்டுக்கும் பாருங்கள், நாங்கள் ஒரு தகரத்தை ஒன்று கொடுத்து அது கீழே போகாத மாதிரி மோஷன்லாம் கீழே கொட்டாத மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த கீழ் கூண்டில் பார்த்தீங்கன்னா போகிற மோஷன் வந்து கீழே போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேஜ் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, நமக்கு அது வந்து தெளிவாக தெரியணும். எந்த அளவுக்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஹீட்டு கொடுக்கவே தேவையில்லை. இப்போ வெயில் காலம் நம்ம பெருசாக ஹீட்டே கொடுக்க தேவையில்லை, சும்மாவே கோழி குஞ்சு அடைச்சி வச்சு கூட ஈஸியாக வளர்த்த முடியும். ஆனால் வந்து நம்ம சும்மா அடைச்சி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி இந்த டைம் யாரும் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது கண்டிப்பாக கொஞ்ச நாச்சும் ஹீட்டு வேணும். ஒன்றுக்கு ஒன்று குட்டானமாக அடையிறப்ப போய் நம்ம கண்டிப்பாக ஹீட்டு கொடுக்கணும். இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதே பாருங்கள், நம் இதுலேயே குஞ்செல்லாம் பாருங்கள் இழப்பெடுத்துக்கிட்டு இருக்குது. இதே ஹீட் அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வெறும் வெளிச்சத்துக்காக மட்டும் தீனி தண்ணிக்காக மட்டும்தான் போட்டிருக்கோம். எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் நாள் ஒன் டே சிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரிங்கர் தான் வைக்கணும். தீவனம் பார்த்தீங்கன்னா கீழே தான் நியூஸ் பேப்பரில் போடணும். சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு நாளுக்கு ஒருக்கா நியூஸ் பேப்பரை மாற்றணும். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் மிக முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து brooding எல்லாருமே சொல்கிறது வந்து சில விஷயங்கள்லாம் நம்ம ஒரு டைம் செஞ்சுட்டா போதும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் சும்மாங்க. அந்த brooding வந்து நமக்கு என்னென்ன பொருள் எந்நேரமும் நம்மக்கிட்ட வந்து ஒரு ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பாக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட brooding பாக்ஸ். நான் இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே சிக்ஸ் இறக்கி விட்டோன்னா எப்பயுமே இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேணுங்கிறதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோ. வாங்க என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் லிக்சன் பவுட்ரு. அது வந்து சிக்ஸு பொரித்த உடனே பாருங்கள், சிக்ஸு பொரித்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கலந்து கொடுப்பேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எக்கோட யோக்கு வந்து கரையிறதுக்காக. அப்போ தான் கோழி குஞ்சு வந்து நல்லா தீனி சாப்பிட்டு நல்லா ரெடி ஆகும் ஃபஸ்ட்டு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நமக்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா பல்பு, குண்டு பல்பு. நமக்கு பாருங்கள், இந்த குண்டு பல்பு வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு டைம் brooding போடுறோம் அப்படின்னாவே நமக்கு வந்து ஒரு நாலு பல்பு கண்டிப்பாக வச்சுக்கணும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னாங்க, கண்டிப்பாக கோழி குஞ்சு வந்து எங்கேயாச்சும் பறக்கும்போது குண்டு பல்பில் பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த இது வந்து சோக்கு வந்து போயிடும். உடனே வந்து பல்பு ஃபியூஸ் போயிடும். நம்ம பார்க்காம விட்டோம்னாவே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று மேலே ஏறி இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வெய்ய காலங்கிறனால பிரச்சனை இல்லை, இருந்தாலும் எப்பயுமே எந்த காலத்துக்குமே, ஏன்னா இப்போ திடீர்னு மழை பெய்ய ஆரம்பித்து நமக்கு ஹீட் பத்தாமல் போச்சுனாலும் பிரச்சனை தான். ஹீட் அதிகமாக போனாலும் பிரச்சனை. ஹீட் அதிகமாக போச்சுன்னா பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்கிட்டு சாக ஆரம்பிக்கும். ஹீட்டு கம்மியாக போச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி மோசனம் அடைக்கிறது, ஜீரணம் ஆகாதது, கோழி குஞ்சு அப்படியே ரக்கப்பட்டு கீழே தொங்கி சாகிறது, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். சரி, அடுத்தது வாங்க என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மிளகா காட்டு பவுட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஷெட் நம்ம brooding போடுறதுக்கு முன்னாடி ஷெட்டை சுற்றியுமே அந்த கூண்டை சுற்றியுமே ஃபுல்லாக நம்ம அடிச்சு விட்றணும். இல்லைன்னா வந்து எறும்பு ஏறிடும், கோழி தீனிக்கோசரம் எறும்பு ஏறும், அப்புறம் கோழி குஞ்சு கடிக்கும், அப்புறம் சில பிரச்சனைகள்லாம் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஹோல்ட்ரு.
எப்பயுமே ஒரு ஹோல்டர்னாச்சும் நம்ம வச்சுருக்கணும். ஏன் நான் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பீங்கா ஹோல்டர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம நார்மல் ஹோல்டர் வந்து போயிடுது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை இருக்கிறது இல்லை. பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லாவே லைஃப் வரும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் ஐம்பது ரூபா, அது வந்து முப்பது ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குளுக்கோஸு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸு பொரிச்சோன்னையுமே ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து குளுக்கோஸ் தண்ணி தான் நான் எப்பயுமே கொடுப்பேன். பாருங்கள். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த brooding போகிற நம்ம ஒயரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயாச்சும் ஏதாச்சும் பிரச்சனையாகும். அதுக்கு வந்து செல்லோ டேப்பு இந்த எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் கண்டிப்பாக வேணும். நம்ம டக்குன்னு போய் இல்லை ஏதோ ஒரு பல்பு ஃபியூஸ் போயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் போய் தேடிட்டு இருக்க முடியாது. அதனால் இது கண்டிப்பாக வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சிக்ஸுக்கு வந்து எப்பயுமே நம்ம கொடுக்கக்கூடியது இந்த எஃப் ஒன் ஐபிடி லசோட்டெல்லாம் கொடுக்குறோம்ல, அந்த டப்பா வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு இடத்து நிழலில் வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு யூஸ் தான். நம்ம சப்போஸ் இப்போ ஒரு இருபது நாள் கழிச்சு ஏதோ ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து இப்போ மெரிக்குயினே கொடுக்கணும் அப்படின்னா கூட அந்த சொட்டு சொட்டாக விடுறதுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈஸியாக விட்டுட்டு போயிடலாம். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா கீரி கூண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பெருக்கானையும் பிடிக்கும், எலியும் பிடிக்கும். இது எதுக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக கோழி குஞ்சு வந்து பார்த்திங்கன்னா பெருக்கானோ கீரியோ இல்லை ஏதோ ஒன்று வந்து கடிச்சு போட்டு போயிடும். அதை பிடிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு நம்ம கண்டிப்பாக நம்ம எங்கே brooding போடுறோமோ அந்த இடத்த கண்டிப்பாக வேணும். ஒன்று இருந்துச்சுன்னா brooding போட்டு ஒரு நாலஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு கத்த ஆரம்பிச்சோன்னே எலி பெருக்கான் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நம்ம இது வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து உள்ள மாட்டிக்கி நம்ம கொண்டு போய் தூரம் எங்கேயாச்சும் விட்டு வந்துடலாம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே brooding போடுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். brooding மட்டும் சிக்ஸ் மட்டுமே நம்ம கொண்டாந்து கூண்டுக்குள்ளே வச்சு தீனி போட்டால் வளர்ந்துருங்கிறது கிடையாது. எல்லா செட்டப்பையுமே நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சிக்ஸ் brooding பண்ணி எடுக்க முடியும். அந்தளவுக்கு நம்ம எடுத்தால் தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு வந்து கோழி பண்ணையில் வந்து நம்ம வந்து லாபத்தை பார்க்க முடியும். எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை இதில் ஏதாச்சும் ட்ராபேக் இருந்தாலும் சொல்லுங்கள். தேங்க்யூங்க. இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் கேளுங்க, நான் அதுக்கு நான் வந்து சொல்கிறேன்.